சுங்குடி காட்டன் சாரீஸ்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா செக்குடு சாரீஸ், வேல்தாரி கலெக்ஷன் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. சாரீ வந்து six point thirty metre, contrast blouse, contrast பல்லு வந்துடும். சாரீ வந்து ஆஃபர் ப்ரைஸில் எட்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு கலர்ஸாக காட்டுறோம் பாருங்கள். எந்த சாரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் சிங்கிள் சாரீ கூட வாங்கிக்கலாம். மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சாரீஸ் ப்ரீமியம் குவாலிட்டி வித் ப்ளவுஸோடு இருக்குது. இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். டுவெண்ட்டி ப்ளஸ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இந்த செக்குடுலேயும் சரி, நம்ம வேல்தாரி பேட்டர்னும் சரி. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. சிங்கிள் சேரீ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சாரியோட பார்டர் என்ன கலரோ அதே மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் முந்தி கான்ட்ராஸ்ட் வந்துருங்க. மேம் எயிட் ஃபிஃப்டி, எட்நூற்றி ஐம்பது, எட்நூற்றி ஐம்பதுக்கு கொடுத்துட்ருக்கோம்.
சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு. நிறைய கலர்ஸ் மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. எல்லாமே யூனிஃபார்ம் செட் சாரீஸும் அவைலபிள் இருக்குது. ஷிப்பிங் மேம் அட்ரஸ் வாட்ஸ்அப்பில் மென்ஸ் மென்ஷன் பண்ணுங்கள் மேம், உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே சென்ட் பண்ணுவாங்க. இந்த ஷாப்போட அட்ரஸ் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, மென்ஷன் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே சென்ட் பண்ணி விடுவாங்க. இப்போ நான் நீங்கள் பார்க்குறதுல எந்த ஒரு சேரீனாலுமே சிங்கிள் சேரீனாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், டீம் ரிப்ளை பண்ணுவாங்க. வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் வித் ப்ளவுஸோடு கொடுத்துட்ருக்கோம். வேல்தாரி பேட்டர்ன் கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ப்ளஸ் கலர்ஸ் இருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எந்த கலர் வேணும்னாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ப்ரைஸ் எட்நூற்றி ஐம்பது plus shipping, eight fifty. Pure cotton sarees eight fifty plus shipping கொடுத்துட்ருக்கோம். சாரீஸ் எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தாங்க. கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Sungudi cotton sarees ma'am, checked with Veldhari pattern, cotton saree, pure cotton. நீங்கள் பார்க்குறதுல எட்நூற்றி ஐம்பது எட்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் வரும்.
நீங்கள் பார்க்குறதுல எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா டீம் ரிப்ளை பண்ணுவாங்க. மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு டபுள் சைட் பார்டர் வந்துடும். சேரீயோட பார்டர் கலரே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் முந்தியும் வந்துட்டு உங்களுக்கு பார்டர் கலரே வந்துடும். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடர் இந்த மாதிரி பார்டர் வந்துடும். கான்ட்ராஸ்ட் முந்தி வந்துடும் உங்களுக்கு. கான்ட்ராஸ்ட் முந்தி, கான்ட்ராஸ்ட் பல்லு வந்துடும். எட்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரெட்டை இலைக்கு ஓட்டு போட்டுருங்களா? சரிங்க, போட்டுடலாம். அதனால் என்ன, நம்ம சேரீ சேல் பண்ணிகிட்டு இருந்தால் அவர் ஓட்டு சே வாங்கிட்டு இருக்காரு. கலர்ஸ் ஒவ்வொன்றா காட்டிகிட்டு இருக்கோம் பாருங்கள். எந்த ஒரு சேரீ எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா எடுத்துக்கலாம். சிங்கிள் சேரீ கூட WhatsApp message ma'am, online payment வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா சிங்கிள் சேரீ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம டீமே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க, அதை பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு நம்பர்லேயுமே வாட்ஸ்அப் இருக்குது. நீங்கள் எதெல்லாம் மெசேஜ் பண்ணிங்கனாலுமே ரிப்ளை பண்ணுவாங்க உங்களுக்கு.
எட்நூற்றி ஐம்பது plus shipping. Pure cotton sarees, Sungudi cotton checked sarees. அதுலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுங்குடியிலேயே checked cotton sarees. Double side உங்களுக்கு பார்டர் வந்துடும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் பல்லு வந்துடும். சேரீயோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு முப்பது. கலர்ஸ் மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம் ஹோல்சேல் ப்ரைஸுக்கு.
Message
rate எட்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பியூர் காட்டன் சாரீஸ் வித் ப்ளவுஸோட சாரீஸ் இருக்குது. With blouse sarees, multiple sarees available இருக்குது. ஹாய், சிங்கிள் சேரீ வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சவுத் மிக்ஸ் காட்டன் சாரீஸ் காட்ட போகிறோம். எட்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் மேம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ப்ரைஸ் எட்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். சேரீயோட பிக்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல்லையே கொடுத்துருக்கு. அதில் பார்த்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓப்பன் வீடியோ வேணும்னாலும் நம்ம யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கோம். நிறைய காட்டன் சாரீஸ் நம்மக்கிட்ட டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. அடுத்துட்டு வந்து பார்த்திங்கன்னா லைவில் சவுத் மிக்ஸ் காட்டன் சாரீஸ் காட்ட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா pure cotton Sungudi checked sarees.
இதில் வந்து பார்த்திங்கன்னா வேல்தாரி பேட்டர்னும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஃபோட்டோஸ் எல்லாம் வேணும்னா நம்ம சேனல்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது. தனியாக உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணிங்கன்னா சேரீயோட சிங்கிள் ஃபோட்டோஸ் எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவாங்க. வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா போதும், எடுத்துக்கலாம். சேரீஸோட பார்டர் என்ன கலரோ அதே கலர் முந்தியும் ப்ளவுஸும் உங்களுக்கு வந்துடும். பல்லு ஆர் ப்ளவுஸ் வந்து பார்டர் கலரில் வந்துடும் உங்களுக்கு. வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணி விடுங்க. மேம் எந்த சேரீ வேணும்ன்ட்டு ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுவாங்க உங்களுக்கு. நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். பார்டர் கலர் என்னவோ அதே மாதிரியே உங்களுக்கு வந்துட்டு முந்தியும் ப்ளவுஸும் வந்துடும். சேரீயோட ஓப்பன் வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல்லையே போட்டிருக்கோம். அதிலேயே நீங்கள் செக் பண்ணி பார்த்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எட்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். இப்போ காட்டுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு. நெக்ஸ்ட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லைவ்லேயே இருங்க. அடுத்து சவுத் மிக்ஸ் காட்டன் காட்ட போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா எட்நூறு ப்ளஸ் ஷிப்பிங் கொடுக்க கொடுத்துட்ருக்கோம் ஆஃபர் ப்ரைஸில். சேரீயோட கலம்கரி ப்ளவுஸும் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும் அந்த சேரீயில். என்ன கலர் கேட்குறீங்கன்னு தெரியல. என் மேம் ஃபார்ட்டி வாங்குகிறோம், எஸ்டி கொரியரில் வரும்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எட்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். இந்த கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த கலர்ஸ் எல்லாமே சேரீயோட செப்பரேட் பிக்சர்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணி விடுவாங்க. அதை பார்த்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்திங்கன்னா south mix cotton sarees. Saree with Kalamkari ப்ளவுஸோட உங்களுக்கு எட்நூறு ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம் ஆஃபர் ப்ரைஸில். அதோட கலர்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். சாரீஸ் எல்லாமே மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. டிசைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நூறு டிசைன்ஸ்க்கு மேலே நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. பாருங்கள், saree with Kalamkari blouse, without blouse இப்போ கையில் ஸ்டாக் இல்லைங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிக்கோங்க, அப்டேட் வரும், பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே சென்ட் பண்ணி விடுவாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சவுத் மிக்ஸ் காட்டன் சாரீஸ் இது. சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறுரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சேரீயோட லென்த்தும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு முப்பது வந்துடும். சேரீலேயும் ப்ளவுஸ் இருக்குது, எக்ஸ்ட்ரா கலம்கரி ப்ளவுஸும் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஐம்பது டிசைன் ஐம்பது கலருக்கு மேலே ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. எல்லாத்துலேயுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் எடுத்துக்கலாம். இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உற்பத்தி விலைக்கே ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். சேரீயோட ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவாங்க. நம்ம சேனல்லையும் வந்து பார்த்திங்கன்னா சேரீயோட ஃபோட்டோஸ் ஓப்பன் வீடியோ எல்லாமே இருக்குது. அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்து கூட சேரீ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
முந்நூறுரூபாயிலேருந்து நம்மக்கிட்ட சாரீஸ் இருக்குங்க. த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். பிளாக் பிரிண்டிங் மேம், வாஷ் பண்ணலாம், போகாது. South mix cotton sarees black print இது. நீங்கள் வா வாஷ் பண்ணலாம், சாரீஸில் பிரிண்டிங் போகாது. காண்டாக்ட் நம்பர் கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்டேட் வரும். ஐநூற்றி எண்பது
ஐநூற்றி எண்பது.
சேரீ வித்து கலம்கரி ப்ளவுஸோட எட்நூறு ரூபாய் கொடுத்துட்ருக்கோம் ஆஃபர் ப்ரைஸில். கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி கலர்ஸுக்கு மேலே ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. மட்டும் இல்லாமல் ஃபேன்சி சாரீஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இந்த சவுத் மிக்ஸ் காட்டன் சேரீயோட ஓப்பன் வீடியோ வேணும்னாலுமே நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். அதுலேயும் நீங்கள் பார்த்து சேரீ செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இதுலேயே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும்னாலும் நம்மக்கிட்ட இருக்குது, எடுத்துக்கலாம். ப்ரைஸ் எட்நூறு ப்ளஸ் ஷிப்பிங். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோடு கொடுத்துட்ருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரடில் ஃபேன்சி சாரீஸ் காட்ட போகிறோம். லைவை கண்டினியூ பண்ணுங்கள்.
லைவுக்காக கொஞ்சம் கலர்ஸ் மட்டும் தான் காட்டிகிட்டு இருக்கோம். இனிமேல் நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது எல்லாமே பார்க்கணுன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா குரூப் லிங்க் வரும். அதில் பார்த்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. அதில் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். சாரீ வாஷபிள் சாரீஸ் தான். லினன் காட்டன் இருக்குங்க மேம். உங்களுக்கு சாரீ வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம சேனல்லையே வந்து பார்த்தீங்கன்னா லினன் காட்டன் ஃபோட்டோஸ்லாம் சென்ட் பண்ணியிருப்போம். அதில் பார்த்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ட்ரெண்டிங் லினன் காட்டன் சாரீஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம சேனல்லையே வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கு. அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். ஷார்ட்ஸ் வீடியோஸ் போட்டிருக்கு, ஃபுல் வீடியோவும் போட்டிருக்கு. அதில் செக் பண்ணி பாருங்கள். எல்லா சாரீஸோட ப்ரைஸோட உங்களுக்கு ஓப்பன் பிக்சர்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருப்போம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி சாரீஸ் காட்ட போகிறோம். சாஃப்ட் சில்க்லேயே வந்துட்டு செவன் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம் அந்த சாரீ. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன்ஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு கலர்ஸ் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் முந்தி வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி புது புது டிசைன்ஸ் எல்லாமே பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒவ்வொரு டிசைன்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா எட்டு கலர்ஸ் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. இப்போ நான் காட்டுறதுல எந்த ஒரு சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தான். இதோட ஓப்பன் பிக்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல்லையும் கொடுத்துருக்கோம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மொபைல் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரியே தான் உங்களுக்கு சேரீயும் ரிசீவ் ஆகும். ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள், டீம் ரிப்ளை பண்ணுவாங்க உங்களுக்கு.
இந்த மாதிரி ஃபேன்சி சாரீஸ் எல்லாமே பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவாங்க. நம்ம சேனல்லையுமே வந்து பார்த்திங்கன்னா சாரீஸோட ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் காதி காட்டன் சாரீஸ் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற khadi cotton with Kalamkari blouse sarees வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா khadi cotton plain sarees with Kalamkari blouse three ஹண்ட்ரட்லேருந்து நம்மக்கிட்ட சாரீஸ் அவைலபிள் இருக்குங்க. இப்போ வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸில் பார்க்கணுன்னா சாரீ வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸில் இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட டிசைன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது.
இது linen cotton.
Linen cotton sarees multiple sarees available இருக்குது. லினன் காட்டனில் ரெண்டு ப்ரைஸில் சாரீஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. சாஃப்டி சாரீஸ் சிக்ஸ் டபுள் நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் ஃபிஃப்டி கலர்ஸுக்கு மேலே ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இந்த சேரீயோட பிக்சர்ஸ் எல்லாமே பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம்.
எல்லா சேரீலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கலர்லேயுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குங்க. பத்து இருபது இந்த மாதிரி யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. பாருங்கள், இந்த கலரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பது சாரீஸ் யூனிஃபார்ம் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. காப்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சேரீ வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் டபுள் நைனுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். வீடியோவை முத முறையாக பார்க்குற மாதிரி தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு எல்லா சென்ட் பண்ணி விடுவாங்க. Thank you for வாட்சிங்.